கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். மீகா இரண்டு பதிமூன்று. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். The one who breaks open will come up before them. They will break out, pass through the gates, and go out by it. Their king will pass before them with the Lord at their head. அவர்களின் வழிகாட்டிகள் தடைகளை தகர்த்தெறிந்து வெளியேறுவார்கள். அவர்களின் அரசர் அவர்களுக்கு முன்னால் கடந்து செல்வார். ஆண்டவரே அவர்களை வழி நடத்தி போவார். ஆமென். இன்றைய தியான வசனம் இஸ்ரவேல் ஜனங்களின் மீட்சி, விடுதலை மற்றும் வழி நடத்துதல் குறித்த தீர்க்க தரிசனமாக பேசுகிறது. இது குறித்தும் இன்றைய நாளில் நம்முடைய மீட்சிக்கான வாக்குத்தத்தத்தை குறித்தும் சற்று நேரம் தியானிப்போம். தடைகளை நீக்கி போடுகிறவர் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் கர்த்தர். நம் வாழ்வில் முன்னேற்றத்தில் எப்படிப்பட்ட தடைகளையும் நீக்கி நம்மை நடத்துபவர் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. மக்கள் சிறையிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதை இது வலியுறுத்துகிறது. வாசல் என்று சொல்லியிருப்பது புதிய வாய்ப்பு, விடுதலையின் வாசல். அவர்களுக்கு முன்பாக நடப்பவர் அவர்களுடைய ராஜாதி ராஜனும் கர்த்தாதி கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவே. இது பாபிலோன் சிறைவாசத்திலிருந்து விடுதலை மட்டுமல்ல, ஆன்மீக சிறைவாச வாசத்திலிருந்து ரட்சிப்பு என்பதையும் குறிக்கிறது. தடைகளை நீக்கி போடுகிறவர், இது ஒரு முக்கியமான தலைப்பு. தடைகளை நீக்கி போடுகிறவர், that is breaker of chain. அவர்களுக்கு முன்பாக நடப்பவர், that is வழிகாட்டி, ராஜா, அரசதிகாரம் கொண்டவர், கர்த்தர், யெகோவா தேவன். இவர் சங்கிலிகளை உடைக்கிறார், சிறையிலிருந்து விடுவிக்கிறார், பாவத்தின் கட்டுப்பாட்டை உடைக்கிறார், புதிய பாதைகளை திறக்கிறார்.
நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் பத்து ஒன்பதில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்பதை லூக்கா எழுதின நற்செய்தி நூல் நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இந்த வசனத்தின்படி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே நம்முடைய தடைகளை நீக்கி போடுகிறவர், பாவக்கட்டுகளிலிருந்து விடுதலையாக்குபவர், நொறுங்குண்ட இருதயங்களை தேற்றி ஆறுதல் படுத்தி நமக்கு முன்பாக நமக்கு வழிகாட்டியாக நடப்பவர். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார் என்று சங்கீதம் நூற்றி ஏழு பதினான்கில் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் அதில் இருந்து நம்மை விடுதலையாக்கி நம்முடைய கட்டுகளை அறுத்து நம்மை காக்க வல்லவர் நம்முடைய தேவாதி தேவன். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று கர்த்தர் வாக்களித்திருப்பதை ஏசாயா நாற்பத்தி ஐந்து இரண்டில் வாசிக்கிறோம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் பதினான்கு ஆறில் வாசிக்கிறோம். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே என்று பவுலடிகளார் உறுதிபட கூறுவதை ரோமர் எட்டு முப்பத்தி ஏழில் வாசிக்கிறோம். எஸ், நம் வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா தடைகளையும் நீக்கி நமக்கு முன் சென்று நம்மை வழிநடத்தும் தேவன் என்றும் நம் மீது அன்பு செலுத்தி நம்மை அரவணைத்து காத்து நடத்துவதால் நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். இதை விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவன் நமக்கு முன்பாக செல்கிறார், தடைகள் உடைக்கப்படுகின்றன, வாசல் திறக்கப்படுகிறது, மக்கள் சுதந்திரம் அடைகிறார்கள், ராஜாதி ராஜாவாம் கர்த்தர் நம்மோடு செல்கிறார். இது பாவத்திலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து சுதந்திரம், தோல்வியிலிருந்து வெற்றி, சிக்கல்களில் இருந்து வெளியேற்றம் என்பதற்கான வல்லமையான சின்னம். மனித வாழ்க்கை தடைகளால் நிறைந்தது, ஆனால் தேவன் மட்டும் அவற்றை உடைக்கக்கூடியவர். தேவன் முன்பாக செல்கிறார், வழியை ஆயத்தப்படுத்துகிறார். தடைகள் உடைக்கப்படுகின்றன, புதிய வாசல் திறக்கப்படுகிறது. புதிய வாழ்க்கை, புதிய நம்பிக்கை எல்லாமே நமக்காக திறக்கப்படுகிறது. நாம் தனியாக இல்லை, ராஜா நம்மோடு செல்கிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு உங்க முன்னாடி பெரிய தடையா? இயேசு அதை உடைக்க வல்லவர். இன்று உங்கள் வாழ்க்கையில் நோய், குடும்ப பிரச்சனை, பொருளாதார கஷ்டம், பயம், தனிமை எதுவாக இருந்தாலும் அதற்கு முன்பாக நடப்பவர் கர்த்தர் தாமே. நீங்கள் வாசலின் அருகில் நிற்கிறீர்கள், அவர் அதை உடைத்து புதிய வழி தரப்போகிறார். விசுவாசத்தோடு காத்திருங்கள். Today's verse is a powerful promise of deliverance, breakthrough and divine guidance. The breaker who goes before the people is God Himself. He breaks down every barrier, opens the gate of freedom, and leads His people out of captivity. The Lord does not send His people alone. He walks in front of them as their king and shepherd. In simple words, God goes ahead of His people. He breaks every stronghold and obstacle. He opens a way where there were there was no way. He leads them into freedom and victory. When God goes before you, no obstacle can stand in your way. Amen. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் முன்பாக நடந்து அனைத்து தடைகளையும் உடைத்து புதிய வாசலை திறக்கும் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இன்றைய தியான வசனத்தின்படி எங்கள் வாழ்க்கையிலும் உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும். எங்கள் முன் நிற்கும் ஒவ்வொரு தடையையும் உடைத்தெறியும். எப்பொழுதும் எங்களை அன்புடன் வழி நடத்த வேண்டி எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, Amen.